சிறுவாயா?
சிறுவயல் விளாண்டேன்.
சிறுதலை டீம் இருக்கு.
சிறுவயல் தான் விளாண்டது. சிறுதலை.
சிறுதலை டீம் இருக்கு.
சிறுதலை அந்த எங்கனக்குள்ள.
இது செல்லூர், செல்லூர்.
மடந்த மடந்த வேளாண்.
மடந்த வேளாண் சேம. அடுத்த மேட்ச் சேம அறிவு. அண்ணன் என்ன சந்தோஷம் சொல்லாம இருக்கேன்.
கொடூரமா கபடி பயிலுகடா.
ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர், அண்ணன் தம்பிடா.
5, 4.
ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர்.
ஹலோ.
எங்க ப்ரோ? மூணாம் நம்பர் ஆதி, ஏழாம் நம்பர் விக்கி.
நீங்க மேட்ச் வரலா? போடா, மேட்ச் போடுவா.
சரி. டேய், போ, வீடியோ தப்பு.
1 point for Thenjiyendal.
லைவா?
ஆமாம் ப்ரோ.
ஒருத்தன் கூட பார்க்கல.
ஜெயிச்ச டீம் பூரா ஒரு லிஸ்ட்ல இருக்குடா. நான் பார்க்கறேன். தேர்ட் ரைடா? ஜெயிச்ச டீம் பூரா ஜெயிச்ச டீம் மட்டும் ஒரு ஒரு டீம்.
ஹலோ. நான் வீட்டில் இல்லை.
Right side, 1 point for Venkatankurichi.
ஆ, வீட்டில் ஆள் இல்லையே. இல்லை, வீட்டுக்குள்ள தூக்கிட்டு போறீங்களா? ஆ, வேணாம் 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 வேணாம். நீங்கள் பேக்கேஜ் கொடுத்துருங்க. ஆ ஆ, சரி.
5, 4, 3.
First half, first time out for Thenjiyendal.
Score சொல்லிடு.
என்ன தெஞ்சியேந்தல் டைம் அவுட் ஓவர்னு?
சமப்புள்ளி, ரெண்டுமே சமப்புள்ளி.
வீரையா செவன்ஸ் 4.
4க்கு 4, ரெண்டுமே சமப்புள்ளி.
வீரையா செவன் தெஞ்சியேந்தல் 4.
தெரிய மாட்டேன்.
வெங்கடாங்குறிச்சி.
வெங்கடாங்குறிச்சி 4. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
டேய், ஒன்னதான்டா, இங்கிட்டு வாடா.
ஏய், அவனை போ. ராகுல், ராகுல் லைவ் போட்டு.
AKD GANESH CREATION லைவா?
ப்ரோ.
மென்ஷன் பண்ணி விடுங்க ப்ரோ. நோட்டீஸ்ல மென்ஷன் பண்ணி விட்டுருவாங்க.
நோட்டீஸ் எங்க நோட்டீஸ்ல மென்ஷன் பண்ணுவோம்.
யார் உங்க ஊர்ல வச்சாங்க?
ஆமாம் மாப்பிள, அடுத்த வாரம் மாப்பிள.
ஏய் மூர்த்தி,
மூர்த்தி.
இலக்கியா, இலக்கியா.
மெனந்தி நட்சத்திர ஆட்டம்.
மெனந்தியைச் சேர்ந்த மூர்த்தி அவர்களை கமிட்டிக்கு வருமாறு.
இப்போதான் மறைச்சு நிற்கிறேன்.
மறு தலைமை லைவ் பண்ண.
Raider safe, 1 point for Venkatankurichi. Third raid, third raid. Veeraiya sevens அணியினருக்கு தேர்ட் Raid.
நீங்க இந்த நேரம் மேட்ச் ஆடா.
யாரா அவங்க உடா உடா தெரியாங்க.
என்னது
ப்ரோ? சதுவே media, சதுவே media யாராது அண்ணனா?
Right side 1 point for Venkatankurichi.
ஆ
சதுவே மீடியா யாரா அண்ணே? ஃபர்ஸ்ட் ரவுண்டா?
போட்டு போட்டான்.
ஆரஞ்சா?
ஆரஞ்சா ஏன்டா அடிக்கிற? சின்ன புள்ளடா அது. போரூர் புளியந்தர அது அடிச்சு வலிக்கு போலாம். தலையூர் ராமநாதபுரம் கேஜிஎன்
Right side 1 point for Thenjiyendal.
ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்ட் யாரா?
First half coach.
சம புலி.
இடைவேளை என்பது புள்ளிகள் விவரம் தெஞ்சியேந்தல் 6, வெங்கடான்குறிச்சி 6. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. ஆனால் இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி அரியகுடி, அதனை எதிர்த்தாடும் சேமனூர்.
இலக்கிய எனக்கு கிடையாது.
ரெடியா இருந்துக்கோங்கண்ணே.
கனகாசம் மயம் வரா. ஆ
ஐயே கடையில ஜூஸ் வேண்டாம். இங்க போட்டு
காசு
ஏய் மாப்பிள்ளை வந்து ஜூஸ் தான்
ஏய் என்னடா விஐபி கெஸ்ட்.
ஆட்டம் நிறைவு பெற கடைசி 5 நிமிடம்.
காசு
வீட்டுல இருக்க எடுத்துட்டு வா. என் பர்ஸ்ல 50 ரூபா இருக்கு, எடுத்துக்க.
ஏய் மாப்பிள்ள செழிப்பா இருக்க போல இருக்கப்ப.
மாப்பிள்ளை ஜூஸ் வேண்டாம் வந்திருக்கேன்.
மாப்பிள்ள வண்டியா எடுத்துக்கோ.
வண்டி பண்ணி போன என்ன பண்ற நீ உட்கார வச்சாங்க.
மாப்பிள்ள கேக்கு மாப்பிள்ள அப்படி.
என்ன பேசுற?
போடா வாங்கிட்டு வாடா, வந்திருக்காண்டா போடா.
எங்கடா இருக்கும் பஸ்ஸு?
கேக்கில் கிடக்கு முடிஞ்ச புள்ள 50 ரூபா இருக்கு, எடுத்துட்டு போய் என்ன மாப்பிள்ளை சொல்ற?
ஆ
ஏன்டா டேய்
ஜூஸ் வேண்டாம் போய் 20 ரூபாய்.
10 ரூபா ஜூஸா?
இளம்புலிகள் பிஸ்கட் வேணுமா போய்?
20 ரூபா ஜூஸ் எங்க ஜூஸ் இருக்கு?
சரி 10 ரூபா ஜூஸ் பிஸ்கட் வேண்டாம் போ. 7 பாயிண்ட் இது இதெல்லாம் வாங்காத.
டேய் இந்த பெட்டு அங்கிட்டுல கிடந்துச்சு.
இப்போ எடுத்து போட்டாங்க உட்காந்துருக்காங்க அவ்வளோதான்.
இந்த கிடக்கு வர்றா.
இங்க எடுத்து அங்கே எடுத்து போய் படுத்துட்டு இருந்தாங்கடா, இங்க கொண்டு வந்துடுறேன்டா. ஓ புரிஞ்சியா புரிஞ்சா புரிஞ்சா.
விஐபி மாப்பிள்ள உன்னை கவனிக்காம என்ன நானப்பா உங்களை
தேர்ட் நோட் பண்றல.
6-6 சம
சூர்யா செவன்ஸ் 6, வெங்கடான்குறிச்சி 6. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
ஏய்
ஆனா இதற்கு அடுத்தபடியாக அரியகுடி
சேம
சேமனூர். ரெடியா இருந்துக்கோங்கண்ணே.
அது எப்படி துணி
அண்ணே மழை பெய்யுற மாதிரி இருக்குண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்கண்ணே.
காலைல இருந்து கிடக்காங்க பயவுலையே.
கொஞ்சம் நம்ம ஆளுங்க கூட்டு வந்துருக்காப்ல அறிவுடியா.
6.
காலை மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்தேன் மாப்பிள்ள, சும்மா சொல்லக்கூடாது.
5 4
நான் பார்த்துட்டே உட்காந்துருக்கேன்.
ஏய்
3.
ஏய் சரியான டைமரா
Second half first time for Thenjiyendal.
time out over முடிஞ்சு, டைம் முடிஞ்சு மாப்பிள்ள.
அண்ணே தெஞ்சியேந்தல் டைம் அவுட் ஓவர்ண்ணே.
டைம் அவுட் ஓவர் எங்களுக்கு முடிஞ்சுச்சு. ஆ
சரியான டைமரா இருக்கே.
என்னது
3 2.
மிஷின் இல்லை மாப்பிள்ள. வேற தூக்கிட்டோடா. அரியகுடி செவனூர்.
அண்ணே அரியகுடி சேமனூர் வாங்கண்ணே, மழை பெய்யுற மாதிரி இருக்குண்ணே. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. கடைசி 4 நிமிடம் ஆட்டம் நிறைவு பெற கடைசி 4 நிமிடம்.
யாரா பேசுறது? நீதானா? வேற மாதிரி இருக்கோ. அரியகுடி டீம்ல இருக்கு மாப்பிள்ள.
வச்சிருக்கோம்டா. ஏன்னா டீம் இல்லாம மேட்ச் வைப்பாங்க. 10 வயசு புண்டு
முளைக்கட்டு கொண்ட கலரி விழா. அது
கலரி விழா. டேய் முளைக்கட்டுறா.
தேர்ட் ரைடு வெங்கடாங்குறிச்சி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
ஆ அடுத்த மாசம் அதை முன்னிட்டு முன்னாடியே
04 25 உனக்கெல்லாம் கூப்பிடுறியா என்ன? 21.
யாரையும் கூப்பிட மாட்டேன்.
ஏன் ஏன் மாப்பிள்ள?
கூப்பிட்றது நீ வந்து ஓல் போட்டு திருவியே தேவையா? அதான் நேரம்
Raid out 1 point for Thenjiyendal.
என்னடா இப்படி சொல்ற?
இங்கே ஓல் போடுறது 10 பக்கத்துல வந்து
கடைசி 3 நிமிடம் ஆட்டம் நிறைவு பெற கடைசி 3 நிமிடம். தேர்ட் ரைடு தெஞ்சியேந்தல் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
அதை புடிச்சு விட்டாங்க. அப்புறம் என்ன தேர்ட் ரைட்?
அம்மா சரியான மேட்ச்டா. மேட்ச்னே செம பிள்ளைய கொண்டுறாங்க.
அருமையான முயற்சி. Raid out 1 point for Venkatankurichi.
இரடி செம புலிகள். மறுபடியும்
Veeraiya sevens 7, Venkatankurichi 7.
ரெண்டுமே
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. Raid out 1 point for Thenjiyendal.
சின்ன பிள்ளை இருக்காங்க, உடச்சு விட்டாங்க டீம். ஐய அடிச்சிருந்துருக்கலாம். நான் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
Veeraiya sevens 8, Venkatankurichi 7. கடைசி 2 நிமிடம் ஆட்டம் நிறைவு பெற கடைசி 2 நிமிடம்.
அம்மா சந்தோஷ் ஒரு டீம் கூப்பிட்டு இருந்தாண்டா.
எந்த சந்தோஷம்?
புரட்டா
ஆ ஜெயிச்சுட்டாங்களா?
வீரையா செவன்ஸ் 8, வெங்கடாங்குறிச்சி 7.
ஏ சம புள்ளி தம்பிக்கு கோச்சிங் கொடுத்தாருல இவன்
நோத்தா.
1 point for Venkatankurichi.
ஆ சரி சரி சரி.
Time out for Venkatankurichi. அண்ணே இரண்டு அணிகளுக்கும் டைம் அவுட் முடிஞ்சுனே. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 8-8.
கோச்சிங் கொடுத்தாரு கதையுமே கிரேசன்.
இரு அணிகளும் அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளன.
நான் சொல்றேன் புண்டை அடிச்சு கிரவுண்ட்ல இருக்கு.
அண்ணே அரியகுடி சேமனூர், இது உங்களுக்கு மூன்றாவது அழைப்புண்ணே. வந்துருங்கண்ணே, மேட்ச் முடிய போகுதுண்ணே. இரு அணிகளுக்கும் டைம் அவுட் ஓவர்ண்ணே.
என்னடா
Raid out, 1 point for Venkatankurichi.
ஏ தேங்க டேய் போடா இது. என்னடா உனக்கு என்னடா? அவனை போட சொன்னா எனக்கு என்ன கேக்குறான்.
நீ எத்தனை நிமிஷம் ஆகுமா? கடைசி ஒரு நிமிஷமா?
இல்ல இல்ல
கடைசி ஒரு நிமிஷம்.
சொல்லுவேன், கடைசி ஒரு நிமிஷம் தான்.
ஒரு நிமிஷம். மேட்ச்னா எப்படி போகணும்? சின்சியராக போகணும்.
சின்ன பையன் நீ அங்கே நேரா கபடி விளையாண்டுட்டு இருக்காங்க.
யார் ரெண்டு பேரு? 5 4 3
ஏய் லாஸ்ட் ஒரு நிமிஷம் சொல்கிறேன், லாஸ்ட் ஒரு நிமிஷம்.
கடைசி ஒரு நிமிடம். ஆட்டம் நிறைவு பெற கடைசி ஒரு நிமிடம். 1 point for Veeriya sevens.
இரண்டே சம புள்ளி.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 9-9.
நான் பொடிச்சிட்டாங்க, சொல்லி முடிச்சு போட்டாங்க.
Raid out, 1 point for Thenjiyendal. அதெல்லாம் கரெக்டா கொடுப்பாப்புலனே, போனஸ்லாம் கரெக்டா கொடுப்பாப்புலனே.
பேசுனே ஏமா வா, அடுத்து அறிவு இறங்குறாங்க வா.
வீரையா செவன்ஸ் 10, வெங்கடாங்குறிச்சி 9.
என்னது
ஒரு புள்ளிகள் முன்னிலையில் Veeraiya sevens.
தனிக்கின்றா முடியுமா?
5 4 3 2.
இங்க ஒரு பாயிண்ட் தொட்டு வாடா.
1 point for Thenjiyendal.
தெரிஞ்சது வின்னிங் நினைக்கிறேன்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் தெஞ்சியேந்தல் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
யாரா?
வெங்கடாங்குறிச்சியிலிருந்து நம்பர் 5, சசி நம்பர் 5.